உட்காருவோம். அது அவனுக்கு தூக்கி போட்டு. ஏய், என் மகனை உட்காருவாங்க. வக்கால ஓடி. நீ என்ன பாக்குற அன்னைக்கு வக்கால ஓடி. என் மாமனை என் மாமனை பாக்குறா அன்னைக்கு.
யோ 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 யோ,
வக்கால ஓடி.
கையை நீட்டி பேச வேலையை அவன் வச்சுக்கூடாது. இது கூட எங்க அண்ணனை வச்சுருவான் வேலையை. இவன் பா இவன் பார்த்து வர
நான் நான் எந்த கையை நீட்டுற காலை நீட்டுறேன், ஏன் எனக்கு
இவன் எங்க அண்ணன் நினைச்சிட்டு வர.
நீ என்னைக்கு பிறந்தவன்? நீ நீ என்னைக்கு பிறந்தவன்?
நீ
நேற்று தமிழில் பூத்துக்கானா? நீ வந்து என்கிட்ட சண்டை போடுற அக்கால ஓடி.
நீ சொல்றதுக்கெல்லாம் நீ சொல்றதுக்கு
இன்னைக்கு நீ ஆனா வந்து மூக்க மேல அடிக்கிறேன்.
சரி சரி சரி.
அக்கால ஓடி மூக்க.
இந்த பாடல ஆறு ஆறு நடத்துறாங்க. ஆறு ஆறு நடத்துறாங்க.
எல்லாம் ஊர்க்காரங்க நடத்துறாங்க.
காசு போட்டு இந்த பத்து ராத்திரியும் ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு லட்ச ரூபாய் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்ச ரூபாய் வரும்.
ஆமா ஆமா, ஆ ஒரு லட்சம்னே வச்சுக்க.
ஒரு நாள் வச்ச கூட இந்த பத்து நாளைக்கும் எந்த பத்து லட்சம் மிச்சம் வருது.
ஆமா, ஆ சரி, ஆ ஆ ஆ
இவங்க நடத்துறாங்களா? சத்தியமா இல்ல, நீ நடத்துற.
ஏய், உட்காரு. இல்ல
இந்த பாலத்தை நான் நான் நிறுத்துவேன்.
எப்படி உட்கார? உட்காரு. ஏய், இது அந்தரங்க மண்டபத்துல வந்துட்டோம். இப்ப தனியா இருக்கிறோம்.
ஆ
நீ என்ன மனசுல நினைக்கிற சொல்ல உங்களுக்காக தான் நாடுக்காக போறேன்.
சத்தியமா இல்லைன்ற நான்.
ஏய், நான் உங்களுக்கு தான் கேட்க போறேன்.
அவன் எங்க அண்ணன் கொடுத்தாலும் நீ வாங்க மாட்ட. நீ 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 செய்யற பாரத்தை இந்த நடத்தி வாரியே, இந்த பாரத்தை நான் நான் நிறுத்துவேன்.
யாமியா?
இன்னைக்கு
ஏய், எப்படி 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 எப்படி
நான் என்ன சொல்றேன், இந்த பாரதம் நிக்கிட்டு ரெண்டு லைட்டு கைக்கு போய் கோயில் உள்ள வச்சிருங்க. இன்னைக்கே நின்னுடு பாரதம்.
எப்படி தூடி?
பாரதத்தை நிறுத்தி நிறுத்திடுறீங்களா? ஒரு கூத்து காட்சி யாரு கொடுக்குது? இப்ப நடந்த கூத்து காட்சி யாரு கொடுக்குது? சித்தாம்பூர் கண்ணனா விருதுநகர் சங்கரா.
சத்தியமா இந்த பாரத்தை நான் நான் நிறுத்துவேன்.
இரு
ஏய் சகாதமா, நீ இருந்துவியா?
நான் என்ன சொல்றேன்,
ஏய், அது என்ன மாமா நீங்க பேசுறா? பாரதம் தன்னையே பால் பண்ணிருக்குவார். பாரதம் தன்னையே பால் திருந்துவார். பாரதம்
அந்த இடத்துல கையை வைக்கக்கூடாது.
ஏய்,
அவர் அப்பதான் அங்க விசிமி
உன் வேற ஆளுக்குன்னா உன் கை ஆட்டம்,
ஏய், இந்த
வச்சுக்கிறாரு, மானு கையை
உன் கை
பக்கம்
வச்சுக்கிறாரு.
ஆட்டம் உன் கால் ஆட்டம் வேற ஆளுக்குன்னா என்கிட்ட உன் வேலையை
ஆ நீ உக்காந்தா நான் எப்படி பாக்குறது? இந்த மாதிரி ஐயா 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 ஐயா.
என்னடா என்ன என்ன வச்ச கை வச்சு பாக்குறீங்களா?
என்ன வச்சு என்ன வச்சு கொஞ்சம் பேசுறாரு.
இந்த பாரத்தை நீ நடத்தி வர. பத்தினி பாஞ்சாலி அவன் கூந்தல முட்டா எங்களுக்கு என்ன, அவன் நாட்டை கொடுத்தா எங்களுக்கு என்ன, அவன் நாட்டை கொடுத்தா எங்களுக்கு என்ன?
ஏன் உட்கார்றான்? ஏய், உட்கார்றான்.
இந்த பாரதம் நடக்காத சத்தியமா நான் இன்னைக்கே நான் நிறுத்துவேன்.
ஏய், நான் நடத்தி காட்டுண்டா.
எப்படி
நான் நான் நிறுத்துவேன்.
நீ என்னடா அம்மா நான் பையா, நீ என்னடா குடும்பம்? நீ உக்கார போய் மாமன பள்ளி உக்கார.
நான் நிறுத்துவேன். சத்தியமா
ஏங்க நான் என்ன சொல்றேன் நான் என்ன சொல்றேன், இந்த காஞ்ச மல்லாட்டா களத்துல கிடக்குது, பாரதத்தை நிறுத்துருங்க, நாங்க வித்து எடுத்துட்டு போடுறோம்.
அம்மா வேலை கொடுக்குறாங்க.
அந்த இருக்கிற காரமா ஊர் தலைவர் போய் ரெட்டி ஏத்திட்டு போய் அவர் வித்துக்குவான்.
இங்க வாயா.
எங்கடா காயுது? பதினஞ்சு நாளா நான் அடிக்கிற நோய் கொஞ்சம்
இவங்க எல்லாம் தெரியும்.
ஆமா
நீ பாரதம் நடத்தி வர, எங்க அண்ணன் அர்ஜுனனுக்கு ரதம் ஓட்டுற, பத்தினி பாஞ்சாலி பூந்த முடிக்க போற, வெள்ளிக்கிழமை நெருப்பு, இந்த நெருப்பு நீ மெரி மெரிக்கு போற.
ஆ ஆமா ஆ ஆ
ஆமாண்டா, செய்வண்டா, சத்தியமாண்டா.
யோ இன்னைக்கு நிறுத்தி,
டேய், நான் நினைச்சு நடத்தி காட்டுவேன்டா.
இன்னைக்கே நிறுத்துவேன். நானு நான் நிறுத்துவேன்.
டேய், உன்னால நிறுத்த முடியாதா? எப்படா நிறுத்துவ?
நீ நிறுத்தணும்னா என் சம்பளம் நாலு பாஞ்சு அறுபது ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து நிறுத்து.
ஆ
நீ எவனாலும் வாங்கி போங்க, என் காசை கூலி கொடுத்துருங்க, நான் வீட்டுக்கு போறேன்.
ஏய், வர்ற பாப்போம். டேய், இன்னைக்கு நீயா?
இங்க வா.
டேய், இன்னைக்கு நீயா?
டேய்
ஆ
இன்னைக்கு நானா?
டேய்,
ஆ
ஏய், பாக்கணும்டா.
நான் நிறுத்தினாலும் தலைவர் நிறுத்த மாட்டாரு.
உக்கால ஓடி.
ஆ
வெள்ளிக்கிழமை நெருப்பு அதை நிறுத்த மாட்டாரு.
சரி,
இந்த பாரம் எப்படி தெரியுமா நிற்கும்?
எப்படி?
பாராளும் கர்ணனையும் பார்த்த நிகர் கொண்டடங்கி.
ஆ ஒன்றடங்கி
ஆ மச்சான், உட்கார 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 மச்சான்.
மரியாதை கொஞ்சம் கொஞ்சமா வருது இப்பதான். ஆ
இப்ப போய் மச்சாமா இம்மா நேரம்
உன் கண்டுபிடிக்கிறான்டா.
ஆமா,
டேய், இந்த வடிவேல் கதையை பாத்தியா?
இம்மா நேரம் சின்ன.
நம்ம அங்க சொல்லிட்டு வந்தது என்ன, கடைசியில நம்மளுக்கு ஒண்ணு கிடைக்காதாருங்க.
சினிமாவில பாத்தியா அந்த வடிவேல?
ஆ ஆமா ஆ
டேய், என் மகனை வெட்டி போடுவான், வெட்டி போடுவானுவான்.
ஆமா,
எதிரில் வர்றவன் இப்படி பின்னால இருந்து அருவாள் எடுத்தான்னு வச்சுக்க, நான் ஒரு புள்ள பூச்சிங்க, இந்த புள்ள பூச்சியை போய் அடிச்சா.
யோ மாமா,
அதே போல நீ இப்ப புள்ள பூச்சாதான் இருக்கணும்.
யோ மாமா,
ஆ
ஏ தயாளவா,
நீ மகாதேவ, நான்
கால் மேல காலை போடுறதா, கால் மேல கால் போடுறாரு பாரு.
எப்படி நிறுத்துவ? ஆமா, நரிக்கு உத்த ஒரு உத்தியோகம் கொடுத்தா கிடைக்கு ஒரு ஆடு கேட்கும்.
ஆ நாய்க்கு ஒரு மணியை கொடுத்தா கிடைக்கு ஒரு ஆடு கேட்குமா?
அது போல கதையா இவன் கடைசியில
ஆமா,
யோ
மாமா நங்கமான கலந்துக்கு போடுறான்.
ஆ நாய் உன் இருமாப்பெல்லாம் எங்க அண்ணன் வச்சுக்க, தலை தலை இருக்காது.
எத்தனை தலை தான் எடுப்ப சத்தாம இருக்கண்ணா. சரி, ஆ அத உங்க கதை பாரு.
ஏய், இப்ப நீ என்ன சொல்ற? இந்த பாவத்தை நான் நடத்துவேன்டா.
ஆ
சத்தியமா நான் நான் நிறுத்துவேன், நான் நிறுத்துவேன்.
நான் நான் நடத்துவேன்டா.
எப்படி
சரி, எப்ப நான் நடத்துவேன் சொல்டா.
எப்படி
ஏய், இந்த பொது புள்ளடா இவன் பொதுவ.
ஒரு வில்லு ஒண்ணு வச்சுக்கின்னு சத்தியமா இந்த மலர் சத்தியமா நான் நிறுத்துவேன்.
இவன் இவன் மேல இவன் மேல சத்தியமா நடத்துவேன்டா. ஏய், இவன் சத்தியமா உதவாத போடுவான்டா, நான் நடத்துவேன்டா.
ஏன் பாரதம் நிக்கிறதுக்கு நான் சாவணும்? என் மேலேயே சத்தியம் பண்றீங்க?
ஒரு வில்லு ஒண்ணு ஏன் பாவம், நீ ஒரு சாமி, நீ ஒரு கடவுள், ஒரு வேலை முட்டிட்டீங்கன்னா என்ன வேலை காட்டுவான்?
நீலாம் ஒரு அவன்கிட்ட புள்ளன்னு ஒரு கிச்சன் ஜானு, ஒன்னான ஒரு மனுஷனு. ஏய், ஒன்னான ஒரு மனுஷனு நான் வந்து நின்னு பேசிக்கிறேன் வர்றான்.
நீ ஏன் ஒரு கடவுள், நீ ஒரு சாமின்னு நீ உன் கறி எடுத்துக்கின்னு அவனு அவனு ஆட்டுறான் தலையை நீ மாட்டு காட்டுற உன் வேலையை.
ஏய், ஒன்னால என்ன பண்ண பாடுறான் இன்னைக்கு?
ஒரு வில்ல வச்சுக்கின்னு கர்ணனை கொல்லுவேன் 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 என்று ஒரு வில்ல ஒண்ணு வச்சுக்கிறானே எங்க அண்ணன் அர்ஜுன.
ஆ ஆ
அர்ஜுன சாவடிக்கணும்.
ஐயோ,
ஏன் நீ ஒன்னு தம்பி சாவச்சு போய் ஏன் மயிலுவீங்க? அதான் உக்கார வழி
அப்புறம்
பாராளும் கர்ணனிகர் கர்ணனுக்கு நடத்தணும்.
ஆ ஆ ஆஹா, இந்த நாட்டை கர்ணனுக்கு கொடுக்கணும்.
யாருக்கு? இந்த நாட்டை கர்ணன் கிட்ட தரணும்.
பாத்தியாடா, எதிரி இவனுக்கு எதிரி ஆக்குறான்.
ஆ ஆமா,
எதிரி துணையான மடையில கர்ணன், அவனுக்கு நாட்டை கொடுக்கணும்.
ஆ
அந்த கண்டூர் மத்த வக்கால ஓய் என்ன நடத்தது?
உன் கையில நல்ல ரத்தம் இருந்தா அண்ணன் தம்பி சண்டையாச்சே, நீங்க வரலாமா?
அப்ப நான் எதுக்கு வந்தேன்?
உன் குடும்பத்தை விட்டுட்டு, உன் பொல்ல பொண்டாட்டி விட்டுட்டு, உன் கூட்டம் விட்டு வரலாமா? நீ நீ மனுஷன் நீ.
ஏப்பா பஸ் ஆச்சுக்கு நான் நடந்தாவது போடுறேன்.
ஏண்டா உங்க கறியில சூடு சொல்றா, உங்க கறியில ரத்தம் இருந்தா, நீ மவுத்துக்கு சோறு தின்னா மாமா கோயந்தா என்ன கூப்பிடலாமாடா? ஆனா உட்கார ஓடி.
எங்க அண்ணன் அர்ஜுனனை கொல்லணும். அர்ஜுனனை கொண்டுட்டு இந்த பாரதம் எப்படி நிறுத்துவேன் அது உனக்கு தெரிஞ்சுக்கணும்.
சரி சொல்லுங்க. ஆ
அண்ணன் அர்ஜுனனை கொல்லணும்.
ஆ
இந்த நாட்டை எங்க அண்ணன் கர்ணனுக்கு தரணும். கர்ணன் யாருன்னு உனக்கு தெரியாம அவன எனக்கு தெரியும்.
கர்ணனுக்கு அது சரி
உனக்கு என்ன தெரியுமோ பூரா எனக்கு தெரியும்.
தெரியும்.
ஆமா, இவன் ஒண்ணும் தெரியாத வந்து இங்க வந்து சாட்டு பத்துங்க பார்த்து பாருங்க.
ஆ அது சரி.
சரிடா சொல்றா, என்னதான் பண்ணி சொல்றா பாப்போம். என்ன
பாராளும் கர்ணனிகர் பார்த்தனையும் கொண்டடங்கி அவனை முளை கொல்லணும்.
ஆ ஒன்றடங்கி ஆ அப்புறம் ஆ
அர்ஜுன் அர்ஜுனன் காரால் குல கலந்து
ஆ இந்த பாஞ்சாலி ஆ முடிப்பேன் முடிப்பேன்னுத.
தலையை தலையை விச்சு போட்டு இந்த கூந்தலை நான் எப்ப முடிப்பேன், இந்த கூந்தலை நான் எப்ப முடிப்பேன், இந்த கூந்தலை எப்ப முடிப்பேன்னு எங்க மனைவி பத்தினி பாஞ்சாலி எங்க அம்மா
என் தங்கச்சிடா.
ஆ ஆ ஆ
எங்க கூடிய தெரிஞ்சுங்கிறால அவளை உட்காந்து மொட்டை.
ஏய் நான் நான் விடுவிடா நானு நான் மொட்டை அடிக்க விடுவிடா?
ஆ
நான் நான் முடிச்சு போட்டா விட மாட்டேன்டா.
நான் முடிச்சு போட்டு முட்டா மொட்டை அடிச்சாதான் யார்கிட்டே விற்கலாம்.
ஆ இவன் மொட்டை அடிப்பாரா, நான் விட்டுட்டு பாத்துன்னு இருப்படா.
தம்பி நீ நீ அடிக்கணும். என்ன என்ன எங்க கேச எங்களுக்கு போய் அடிக்க சொல்ற?
ஆ சரி விடு.
நீ அடிக்கிற மொட்டை கத்தி வாங்கிறது, நீ அடிக்கிற மொட்டை
ஆ ஏன் நான் அடிக்கணும்?
ஒண்ணு இல்லையா?
குடும்பம் உங்களுதியா? ஆ
இவன் இவன் மொட்டை அடிச்சான்னு வச்சுக்க, ஊர்ல இருக்கிற இவன் மேஸ்திரி சண்டைக்கு போவான், பள்ளி இறங்கி விடுவான். அப்புறம் எப்படி அவனுக்கு எதிரியா வந்தா ஆறு விடுவான்.
ஏன்?
இந்த காரால் குல கலந்து காலிலே தாள் போட்டி
ஆ ஆஹா
அந்த அம்மாவை மொட்டை வச்சணும். அந்த அந்த முடியும் தோட தானே தையில கூந்தல் முடிஞ்சாருன்னு சொல்லி உன் கூட குச்சிட்டுங்களா என் கூட அவளை மொட்டை வச்சணும்.
ஆஹா ஆமா. ஆ சரி.
அந்த அம்மாவை காலிலே தாள் பூட்டி ரெண்டு கைக்கும் காலுக்கும் சங்கிலி போட்டு பெரிய சங்கிலியை போட்டு கட்டணும்.
அப்புறம் ஆ ஆஹா ஆ ஆ
கட்டிட்டு இன்னும் ஒருத்தங்க பாரு துரியோதன கொல்லுவேன் கொல்லுவேன் கொல்லுவேன்னு சொல்லிட்டு நான் கையாலே தண்ணி சாப்பிட மாட்டேன் அப்படி கிளவி வச்சு சுத்தி வராங்க எங்க அண்ணன் பீமன்.
ஆ ஆ பீமா விளக்கிட்டு ஆ கூட்டணும்.
ஆஹ் அவனை கையும் காலுக்கு விலங்கிட்டு பாதாள சிறையில அடைச்சி அவனை அவனை தாள் போட்டு போடணும். சரி கழி போட்டு இந்த மூணையும் செய்தா இந்த மூணையும் செய்துட்டா பாரதம் நிற்கும்.
ஆ அப்புறம் ஆ ஆ
ஆனா நிக்காது,
ஆ அப்புறம் என்ன நினைக்கிறது?
நிக்கும்.
ஆ நிக்காது.
பாரதம் நடக்கும்.
அந்த அம்மாவனுக்கே அவன் சண்டை ஆகுது.
இந்த ஆளு சொல்றத பார்த்தா எங்க ஊர்ல ஒரு டிரைவர் இருக்கான்.
ஜென்மம்லாம் என்ன
ஆ ஆமா ஏ
அதான் இன்ஜின் சீர் பண்றவன். எங்க ஊர்ல ஒரு டிரைவர் இருப்பாரு. இட்டுக்கிட்டு வந்து போறதுக்கும் பசையை பூசுவான், கிளப்பி விட்டுருவான்.
ஆ ஆ ஆ
என்ன மாமா ஓடுமானா? சரி ஓடும், ஆனால் ஓடாது. கடைசியில சொல்லிட்டு போடுவான்.
ஆ
கூட்ட போன உடனே ரெண்டாவது நான் அவனை போய் கூட்டிட்டு வரணும். ஓடாது.
ஆ
அவன் போற வழி தனியா இருக்கு.
சத்தியமா எங்க அண்ணன் அர்ஜுனன் சாகணும், கர்ணனுக்கு நாடு தரணும், பத்தினி பாஞ்சாலியை மொட்டை அடிக்கணும், பீமனை கைக்கு காலுக்கு விலங்கிட்டு அடைக்கணும்.
ஆ ஆ விளக்கிட்டு
இதெல்லாம் முடிச்சுட்டா இந்த பாரதம் நீங்களோட நடக்காது, நடக்க நடக்காது, நீயோட நின்று போவோம்.
ஆ நின்னுடும். ஆமா அப்புறம் என்ன
ஆனா நடக்கும்.
அவன் ஒருத்தருக்கு பிறந்த மாதிரியே பேசுற நீ.
இல்ல இல்ல நூத்தி ஐம்பது பேருக்கு பிறந்தான்.
ஏய் ஒரே அப்படி பிறந்த மாதிரியே பேசுறேன்.
அது எங்க அம்மா சாமாத்தியம்.
உன் ஜென்மத்துல நெல்ல ரத்தனம் தான் என் வீட்டுக்கு வரவாங்க.
உங்க கதையை பேச
எப்படி எங்க அண்ணன் நினைச்சு போறது? எங்க அண்ணனை என் பொண்டாட்டி உன் கூட தலையாடுறா நினைச்சு போறேன். உன் ஜென்மத்துல நல்ல ரத்தம் தான் என் வீட்டுக்கு வரவாங்க.
நான் உன் வீட்டுக்கு நான் ஏன்டா வரேன்?
ஏய் உங்க உங்க கடையில் ரத்தமே என்ன கூப்பிட கூடாதுடா.
ஆ
காரால் குல கலந்து காலினதால் போட்டி இந்த மூணு செய்தா நிக்கும், ஆனா நிக்காது.
ஆ தாள் பூட்டி ஆ ஆ ஆ
என் மவனை நேராக உன்னையும் நான் பிடித்து கட்டி வேறானு.
ஆ
என்னது?
கொஞ்சம்
ஏய் என்ன
உன் கதைக்கே உன வச்சாச்சு.
கொஞ்சம் புடிச்சு முத கட்டிட்டான்.
என்ன என் மௌன என்ன புடிச்சு ஓடி என்ன பிடிச்சி கட்டுவ நீ?
இதுக்கு ஏன் காரணம் நீதான்.
என்ன பிடிச்சி கட்டுவியா?
என்ன நான் செய்தேன் என்ன உக்கால
உங்க எல்லாரும் கூட ஜாவடிக்கிறத விட, காரணம் நாடு தரத்தை விட,
ஆ
அவன் சொல்றா பண்றான்.
எங்க மனைவி பாஞ்சாலி மொட்டை அடிக்கிறத விட, என் மாமனை கொஞ்சம் முத பிடிச்சி கட்டிட்டாக்கா உனக்கு இதுக்கு காரணம் நீதான்.
ஆ
அவன் அவன் நாட்டை கொடுத்துருப்பான்.
என்ன புடிச்சு கட்டுனா ரெண்டு மாவனுங்க வந்துருவான்.
கொஞ்ச நாள் பிடிச்சி கட்டிட்டா சத்தியமா அந்த பாரதம் நடக்காது.
ஆ.
ஏய்.